ஹாய் ஹலோ மக்களே, welcome to Veeva Shanu channel. எல்லாருக்கும் குட் மார்னிங். சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கிறீங்க நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா, சும்மா ஸோ காலையில் நம்ம ஏஞ்சி ஃப்ரெஷ்ஷாக இருக்குமே, சரி காலையில் ஒரு சின்னதாக ஒரு விளாக் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் எடுத்திருக்கிறேன். ஸோ சண்டேஸ் என்ன ஸ்பெஷல் இன்றைக்கி உங்கள் வீட்டில்? இனி இனிமேல்ட்டு தான் நம்ம வீட்டில் ஸ்பெஷல் என்னன்னு, ஏன்னா கொஞ்சம் லேட்டாக ஏஞ்சோம். இப்போ தான் வீவா கடை திறந்துருக்கிறாரு. இப்போ தான் ஏஞ்சி நான் சீரக தண்ணியெலாம் போட்டிருக்கிறேன். சீரக தண்ணி இனிமேல் டீ காஃபியே குடிச்சு குடிக்க தேவையில்லை, சீரக தண்ணி தான் குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. அதனால நம்ம வந்து சீரக தண்ணி போட்டிருக்கிறோம். இனிமேல் தான் போய் நான் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு பல்லெல்லாம் வலிக்கிட்டு இப்போ தான் வந்தேன். இனிமேல் தான் நம்ம வேலை வந்து முயற்சிக்கணும் செய்கிறதுக்காக. பொட்டு வச்சாதான் இப்போ பெண்களுக்கு அழகு. என்னப்பா காலையில் ஏஞ்சி நம்ம எது செய்கிறோமோ இல்லையோ, ஏஞ்சி நம்ம ஃபஸ்ட்டு வேலை செய்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா டீ காஃபி தான் முதல்ல வந்து போடுவோம். இப்போ வந்து டீ காஃபி என்னால் போடவே முடியாது. ஈவா வந்து டீ காஃபியே வேண்டாம், அப்படியே வயிறெல்லாம் ஒரு மாதிரி டீ காஃபி ப குடிச்சு குடிச்சு வந்து என்னால் டீ குடிக்காமல் இருக்க முடியாது. அதனால் எப்படியாச்சும் டீ குடிச்சிடணும். நான் என்ன பண்ணுறது, அதனால் சீரக தண்ணி தான் வச்சுருக்கிறேன். வாங்க பார்க்கலாம். சாரி, கேமரா ஆடும், மன்னித்து விடுங்கள். ஒரு நிமிஷம் இருங்க, வெளியில் கொண்டு போகிறது தான் மேட்ரு. இது டாப்பெல்லாம் நினைக்கிறேன். ஏன்னா வந்து ஸ்டாண்டு உடஞ்சிச்சுன்னா வீவா அப்புறமா திட்டுவார் என்னை பிடிச்சி. அது கூட அறிவில்லையாடி உனக்கு, எப்படி எடுத்துகிட்டு போகிறேன்னு. வாருங்கள் வாருங்கள். கொஞ்சம் அப்படி இப்படி சாஞ்சி தான் வரும், தப்பாக எடுத்துக்காதீங்க. பார்த்தீங்கன்னா நான் போய் சொல்கிறேன், நீங்கள் நினைப்பீங்க. அதனால நான் காட்டிடுறேன் நான் என்ன பண்ணுறேன்றது காமி. தான் என்னோடய கிச்சன். ஒரு நாள் ஹோம் டூர் ஃபுல்லாகவே போடுறேன் நான். கொதி நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. உண்மையாகவே காலைல சீரக தண்ணி குடிச்சிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியம், ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகே, நம்ம அந்த பக்கம் போயிடலாம். வேக்கடாக இருக்குது ரொம்ப.
அதே ரூமுக்கு நம்ம வந்தாச்சு. சண்டே ஸ்பெஷல் வீடியோ ஈவினிங் வரும். அதில் நம்ம என்ன செய்கிறோம், என்ன பண்ணுறோம், எங்கே போகிறோன்றதை நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ அன்றைக்கி போன ஃபங்க்ஷன் மாரியே இன்றைக்கும் ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, போகணும். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ எனக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் யுவா ஷான் சேனல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஷானும் காலையில் உளறிட்டுருக்கிறேன், தூக்கம் இன்னும் எனக்கு கலையிலைங்க. காலையில் எழுப்பி விட்டுட்டார், உடம்பெல்லாம் வலிக்குது. சொன்னாலும் கேட்கல. கொஞ்ச நேரம் படுக்கிற, நீ நீ ஏந்திரு, அப்போ தான் வந்து எனக்கும் சீரக தண்ணி போட்டு தருவேன்னு சொல்லிட்டு சீரக தண்ணிக்காகவே வந்து எழுப்பி விட்டார். ஸோ ஓகே, பை பாய். எந்த கோலத்தில் இருக்கிற பாருங்க. ஸோ இனிமேல் தான் போய் எல்லாமே வாங்கிட்டு வந்தால் ஃப்ரெஷ்ஷாகி நம்ம எல்லா வேலையும் முடிக்கணும். பாய்.